Guru Peyarchi Palangal 2024-25 ஆண்டுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குருர் சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். குரு பெயர்ச்சி பலன்கள் 2024 மே முதல் 2025 மே மாதம் வரை உண்டான குரு பெயர்ச்சி பலன்கள். இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்கம் முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த குரு பெயர்ச்சி எப்போ நடக்கிறது, எப்படி நடக்கிறது, எதுக்காக குரு பெயர்ச்சிக்கு இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு பார்த்தா, வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கணும், உங்களுக்கு திருமணம், தனலாபம், குடும்பம் அமையிறது, குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கிறது, கணவன் மனைவி ஒற்றுமை, இப்படி எல்லா விஷயங்களும் நடக்கணும் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை ஏற்படுகின்ற பயிற்சி இந்த குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக இருந்தால் தான் வாழ்க்கையில் வெற்றிகள் மட்டும் கிடைக்கும். அப்படி சாதகமாக இல்லை பாதகமாக இருந்ததுன்னா உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செலவுகள் மட்டுமல்லாமல் தோல்விகளும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த எபிசோடில் இந்த குரு பெயர்ச்சிக்கு உண்டான பலன்கள் 2024-25 வரை உண்டான குரு பெயர்ச்சி பலன்களில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கிறதுக்கு என்னென்ன, அதாவது 100% மாறாது, ஒரு 50% அதை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கிறதுக்கு என்னென்ன பரிகாரங்கள் பண்ணணும் அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த 2023-24 வரைக்கும், 24 மே 1ஆம் தேதி வரைக்கும் மேஷ ராசியில் இருக்கிற குரு பகவான் ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். என்னைக்கு பெயர்ச்சி ஆகிறார்? மே 1, 2024, அதாவது சித்திரை மாதம் 18ஆம் தேதி காலை 10 மணி 31 நிமிஷம் 36 வினாடிகளுக்கு மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அங்கே எத்தனை நாள் இருக்க போகிறாருன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்க போகிறாரு. எப்போ வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த குரு பெயர்ச்சி எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே 14, 2025, மே 14, 2025 மாலை 7 மணி 58 நிமிடம் 39 வினாடி வரை ரிஷப ராசியில் இருக்க போகிறாரு. இந்த ரிஷப ராசியில் அந்த குரு பகவான் என்னென்ன பலன்களை கொடுக்க போகிறாரு அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வருஷத்தில் அவர் வந்து அக்டோபர் மாதத்துலேருந்து பிப்ரவரி 4ஆம் தேதி வரைக்கும் வக்கரகதியில் இருப்பார். எப்போன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 8ஆம் தேதி, நான் அக்டோபர்னு சொன்னது மாற்றி சொல்லிட்டேன், செப்டம்பர் 8ஆம் தேதி குரு வக்கரகதி அடைகிறாரு. அவர் வந்து பிப்ரவரி 4ஆம் தேதி 2025வது வருஷம் பிப்ரவரி 4ஆம் தேதி வரைக்கும் வக்கரகதியில் இருப்பார். இந்த வக்கரகதி அப்படிங்கிறது வந்து குரு இருக்கிற இடத்துலேருந்து 5, 6, 7, 8, 9ஆம் இடத்துக்கு இந்த இடங்கள்ல சூரியன் சஞ்சாரம் பண்ணுகின்ற காலம் வக்கரகதின்னு பேர். இந்த வக்கரகதியில் நமக்கு இங்கேருந்து பூமியிலேருந்து பார்க்கறது வந்து குரு பகவான் பின்னாடி போகிற மாதிரி ஒரு பலனை கொடுப்பாரு. இந்த வக்கரகதி காலகட்டத்தில் கெடுபலன்களை தரக்கூடிய குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் வக்கரமாக இருந்தார்னா இந்த வக்கர காலம் உங்களுக்கு ராஜயோகத்தை தரும். உங்கள் ஜாதகத்தில் வக்கர இல்லாமல் நேர்கதியில் இருந்தார்னா நேர்கதி காலம் உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். உங்கள் ஜாதகத்தில் குரு நீச்சஸ்தானத்திலேயோ இல்லை மறைவு ஸ்தானத்திலேயோ இருந்தால் இந்த குரு பயிற்சி நற்பலன்களை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த குரு பயிற்சிங்கிறது வந்து தான் இருக்கக்கூடிய இடம் ஸ்தான பலம் அவருக்கு குறைவு. ஏன்னா அவர் போய் இருக்க போகிற இடம் பார்த்தீங்கன்னா ரிஷபராசிங்கிறது வந்து சுக்கிரனுக்கு உண்டான இடம், எதிரியின் இடம். அதனால் எதிரி வீட்டில் பலம் கிடையாது. அதனால் சுக்கிரன் வந்து அந்த இடத்துல சுக்கிரன் இருக்க மாட்டார், இந்த இடத்துல குரு இருப்பார். அந்த குருவுக்கு அந்த இடத்துல பலம் இல்லாததுனால அவருடைய பார்வை பலம் நல்லா இருக்குது, ஸ்தான பலம் பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது. இதுதான் இந்த குரு பயிற்சியினுடைய தாத்பரியமே. இந்த குரு பயிற்சி ஏற்படுறதுனால யாராருக்கு என்ன பலன்கள் அமையப்போகிறது, உங்களுக்கு என்ன பலன்கள் அமையப்போகிறது, உங்களுக்கு என்னென்ன சந்தோஷமான நிகழ்வுகள் வாழ்க்கையில் நடக்கிறதுக்கு இந்த குரு பகவான் என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறாருன்னு இப்போ உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம். கும்பராசி. அன்பான கும்பராசி நண்பர்களுக்கு இரண்டாம் வீட்டு அதிபதி 3ல் மறைஞ்சிருந்தாரே அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நல்ல பலன்தான். ஆனால் குரு பார்வை பலம் நல்லா இருந்தது. உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடம், 9ஆம் இடம், 10ஆம் இடத்தை பார்த்ததுனால வாழ்க்கை துணை மூலமாக சில சுப செலவுகளை சந்தித்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்கும். வாழ்க்கை துணைக்கு ஆரோக்கிய சங்கடங்கள் ஏற்பட்டிருந்ததுன்னா அதற்குண்டான செலவுகள்லாம் முடிச்சிருப்பீங்க. அதே சமயம் இப்பொழுது 8, 10, 12 ஆகிய இடங்களுக்கு குரு பார்வை கிடைக்கிறதுனால உங்களுடைய தொழில் ரீதியான முதலீடுகளை செய்வதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். புதுசாக ஒரு லைஃப் ஆரம்பிக்க போகிறீங்க. இது நாள் வரைக்கும் இல்லாத அளவுக்கு ராசியில் சனி இருக்கார். அடுத்து வரக்கூடிய சனி பெயர்ச்சி உங்களுக்கு 2025 மார்ச் மாதம் நடக்கிறது. அந்த சனி பெயர்ச்சி இரண்டாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால நீங்கள் நிறைய இடத்துல கடன் வாங்குவீங்க. அந்த கடனை திருப்பி கொடுக்கறதுக்கு கொஞ்சம் பிரயத்தனப்பட்டால் கஷ்டம்தான் படுவீங்க. இந்த குரு உங்களுக்கு அந்த கடனை வாங்குவதன் மூலமாக புதிய முதலீடுகளை செய்து தொழில் துவங்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஆனால் என்ன ஒரு விஷயம்னா, அந்த கடன் வாங்கினீங்கன்னா அதை திருப்பி கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு உதவிகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் உங்கள் ஆரோக்கியத்தில் பிரச்சனை இல்லை. ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். இடமாற்றம் ஏற்படும். ஒரு வீட்டில் இருக்கீங்கன்னா கடந்த 5 வருஷமாக 6 வருஷமாக பட்ட அவஸ்தைகளுக்கெல்லாம் பிறகு இந்த வருஷம் ஒரு புதிய இடத்துக்கு நீங்கள் லைஃப் ஷிஃப்ட் ஆகும். இந்த ஒரு நாள் ஒரு ஊர் விட்டு இன்னொரு ஊருக்கு போவீங்க, இல்லாட்டி ஒரு ஏரியா விட்டு ஒரு பின்கோடு விட்டு இன்னொரு பின்கோடுக்கு போகிறதுனால அந்த இடத்துல உங்களுடைய லைஃப் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஒரு புதிய பரிமாணத்தில் நீங்கள் பயணிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு புதிய வியாபாரம் துவங்குவது, புதிய தொழில் துவங்குவது, ஏற்கனவே சென்றுட்டு இருந்த தொழிலை விரிவுபடுத்துவது போன்ற விஷயங்கள் நடக்கும். ஸோ மொத்தத்தில் இந்த வருஷம் உங்களுக்கு மாற்றத்தை தரக்கூடிய ஆண்டாக குரு பெயர்ச்சி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்துக்கு சனி பெயர்ச்சி ஆகிறதுனால நான்காம் இடத்துல இருக்கிற குரு பார்வையை கொடுக்குறாரு, குருவுக்கு பார்வையை கொடுக்குறாரு. அதனால் இந்த வருஷத்தில் ஒரு சில நாட்கள் மட்டும், அதாவது எப்போ அப்படின்னு கேட்டால் 2025 மார்ச்லேருந்து 2025 மே வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த குருவே நல்லதை கொடுத்த குருவே திருப்பி சிக்கலில் உங்களை வக்காத்த வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதில் அப்படின்னா உங்களுடைய தொழில் ரீதியான செலவுகளை அதிகப்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். வீடு மனை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருந்துக்கோங்க. வழக்குகள் ஏதாவது இருந்ததுன்னா அதுக்காக அலைச்சலை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் ராசிக்கு 8ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து எதிரிகள் ஸ்தானம். அந்த எதிரிகள் ஸ்தானத்துக்கு குரு பார்வை இருக்கிறதுனால எதிரிகள் கொஞ்சம் வளர்ச்சி அடைவார்கள். ஆனால் உங்கள் ஆரோக்கியத்தில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார் குரு பகவான். ஸோ மொத்தத்தில் இந்த 2024-25 ஆண்டுங்கிறது வந்து குரு பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. குறிப்பாக இரண்டாம் வீட்டு அதிபதி 4ல் எதிரி வீட்டில் போய் ஸ்தானபலம் இல்லாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது தான். ஏன்னா அவர் அப்போ தான் உங்களுக்கு பண வருமானத்தை கொடுப்பார். தேவையான அளவுகளுக்கு செலவுகளை கொடுத்து செலவுக்குண்டான வருமானத்தையும் கொடுப்பார். ஸோ இந்த ஆண்டு உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்குது. இதற்கு இதுநாள் வரை இருந்த அவமானங்கள், அலட்சியங்கள், எதிர்பார்ப்புகள், எதிர்ப்புகள்லாம் போக்கக்கூடிய ஆண்டாக இருக்கிறதுனால இந்த ஆண்டு உங்களுக்கு 80% நல்ல பலன்களை தரும். ஆரோக்கிய செலவு ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும். அதனால் செலவை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஆரோக்கியத்தை பேணுவதற்கு முயற்சி பண்ணுங்கள். இந்த வருஷத்துக்கு உங்கள் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கும் நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றி அடையிறதுக்கும் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னோர் வழிபாடு மட்டும்தான் கண்டிப்பாக பண்ணணும். குறிப்பாக இந்த ராசியில் பிறந்த ஆண் மக்கள், ஆண்களுக்கு தந்தை இல்லாமல் இருந்தாங்கன்னா இந்த வருஷமாவது மே மாதத்துலேருந்து அடுத்த மே மாதம் வரைக்கும் 12 அமாவாசை அன்னைக்கும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுங்கள். முன்னோர்களின் ஆசீர்வாதத்தின் மூலமாக குடும்பத்தில் அனைத்து சுப விஷயங்களும் நடக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாங்க உங்கள் முன்னோர்கள். முன்னோர்களை மறந்தவர்கள் முன்னேற்றத்தை அடைய மாட்டார்கள். அதனால் முன்னோர்களை மறக்காமல் வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு அனைத்து முன்னேற்றங்களும் ஏற்படும். நமது வேதிக் ஆஸ்ட்ரோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணினவங்களும் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா நம்மளுடைய வீடியோஸ் அனைத்தும் அப்லோட் செய்யப்பட்டவுடன், பப்ளிஷ் செய்யப்பட்டவுடன் உங்களுக்கு உடனே வந்தடைவதற்கு உதவிகரமாக இருக்கும். இந்த வீடியோஸை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த குரு பெயர்ச்சியினால் ஏற்படுகின்ற பலன்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்க வேண்டும். இந்த எந்த ராசியாக இருந்தாலும் சரி, மேஷம் முதல் மீனம் வரை எந்த ராசிக்காரங்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்பட வேண்டும் அப்படிங்கிற அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.